எல்லாரும் வாங்க முன்னாடி, ஏன் பின்னாடி போய் நின்னுட்டு? எல்லாரும் வாங்க முன்னாடி.
குப்பை லாரிகளை வழிமறிச்ச பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோரை கைது செஞ்ச போலீசார். போலீஸ் வாகனத்தையே சிறை பிடிச்சு வாகனம் செல்ல முடியாம பொதுமக்கள் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. வாகனங்களுக்கு கற்களை வச்சு கைது செஞ்சவங்களை ரிலீஸ் பண்ணணும், குப்பைகளை கொட்டக்கூடாதுன்னு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் palladam பக்கத்துல இச்சம்பட்டி கிராமத்துல அரசுக்கு சொந்தமான செயல்படாத கல்குவாரி ஒண்ணு இருக்காம். இந்த கல்குவாரியில திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்பட்ட குப்பைகளை இங்க வந்து கொட்டிட்டு போறதா சொல்லப்படுது. 15க்கும் மேற்பட்ட லாரிகள்ல இரண்டாவது நாளா இங்க குப்பைகளை கொட்ட வந்தப்பதா பொதுமக்கள் லாரியை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. குப்பைகளை கொட்டுனா இங்க சுகாதார சீர்கேடு வருது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே குப்பை கொட்டுன நிலையில இனிமேல் குப்பை கொட்டக்கூடாதுன்னு பொதுமக்கள் வலியுறுத்தி இருந்திருக்காங்க. அதையும் மீறி இரண்டாவது நாட்களா 15க்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகள்ல குப்பைகள் கொட்ட வந்த நிலையில தான் அதை தடுத்து நிறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போ போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து இவங்களோட பேச்சுவார்த்தை மேற்கொண்ட நிலையில பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோரை குண்டுகட்டா தூக்கிட்டு போயிட்டு கைது செஞ்சதா கூறப்படுது. அவங்கள விசாரணைக்காக அழைச்சிட்டு போகக்கூடிய நிலையில தான் வாழை தோட்டத்து ஐயன் கோயில் பகுதியில கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து காவல்துறை வாகனத்தை வழிமறிச்சு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்திருக்காங்க.
எல்லாரும் வாங்க முன்னாடி, ஏன் பின்னாடி போய் நின்னுட்டு? எல்லாரும் வாங்க முன்னாடி.
கீழே உட்காருங்க, எல்லாம் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. ஏன் நிக்கிறீங்க? கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, தூக்கி போற, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க எல்லாம்.
எல்லாரும் வாங்கலைங்க, வாங்க, எல்லாரும் குடிக்க வாங்கல. ஏன் எல்லாம் நிக்கிறீங்க? எல்லாரும் போய் ஏன் போய் நிக்கிறீங்க?
மேலும் காவல் வாகனத்துக்கு கற்களை வச்சு வாகனம் போக விடாம தடுத்திருந்திருக்காங்க. கைது செய்யப்பட்டவங்களை விடுதலை செய்யணும், மேலும் குப்பைகளை இங்க கொட்டக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி இவங்க போராட்டத்தில் ஈடுபட்டதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. போலீசார் இவங்களோட பேச்சுவார்த்தையும் மேற்கொண்டிருந்திருக்காங்க. இதன் காரணமா அந்த பகுதியே பதட்டமான சூழலோட நிலவி இருந்திருக்கு.
மேலும் இதுக்கு பக்கத்திலேயே சூலூர் விமானப்படை தளம் இருக்கா. குப்பைகளை இங்க கொட்டி தீ வைக்கிறதுனால விமானப்படை ஓடுதளம் பாதிக்கப்படும் அப்படின்ற காரணத்தினால இப்போ இந்திய ராணுவத்தினுடைய விமானப்படை அதிகாரிகள் இங்க ஆய்வு மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சம்பவத்தால அந்த பகுதியில பெரும் பரபரப்பு சூழல் நிலவி இருந்திருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.